என்னடா காரெல்லாம் க்ளீன் பண்ணி வேறு லெவலில் எங்கேயோ கிளம்புற போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஆயுத பூஜைக்கு ரெடி பண்ணது. இல்லைன்னா அம்மா என்னை கொன்றுவாங்க. ஸோ இன்றைக்கி அது மட்டும் இல்லாமல் பாப்புவும் நானும் மீட் பண்ணி 10 இயர்ஸ் ஆகுது. ஸோ அதுக்கான ஒரு செலிப்ரேஷனும் கூட. ஹாய் எவ்ரி ஒன், நீ தான் பேசணும்.
ஸோ ஆக்சுவலாக 10 இயர்ஸ் ஆச்சு நாங்கள் எங்களோட லவ் ஆனிவர்சரி 10th year. So பாப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ வாங்க போகலாம். போகலாமா?
சர்ப்ரைஸ் இருக்குன்னு ஒரு 7 நாள் என்னை கொன்னுட்டான். 5 days to go, 4 days to go அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு போயிட்டேன்.
இப்போ கூட இப்போ வந்து ஒரு 1 hour to go.
So இப்படி தான் வந்துருக்கு. இதை நம்மால் ஸோ வீட்டிலேருந்து கிளம்புறோம். ஸோ யா, எனக்கே தெரியல என்ன அப்படின்றா, எனக்கு எதுவுமே சொல்லலை. So I have no idea about it. சிக்கி தூக்கிக்கோங்க, சிக்கியும் இருக்கார். ஆமாம், so நாங்கள் 3 பேரும் போகிறோம்.
To ready.
சிக்கி சே பாய்,
Bye. நீங்களும் இந்த சர்ப்ரைஸ் பார்க்க எங்கள் கூட வாங்க.
ஃப்ளைங் கிஸ். இன்னைக்கு ஒரு புடி சொல்லு, எல்லாரும் வாங்க வாங்க.
Okay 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 okay, done done.
Okay, so பார்த்தோம் அப்படின்னா இப்போ வெஹிக்கிளில் எல்லாரும் செட்டில் ஆகிட்டோம். இப்போது கிளம்புறோம். எங்கேப்பா கிளம்புறோம்? ஷெனாய் நகர்
Shenoy Nagar metro, அதான் location.
மெட்ரோ, அதுதான் லொக்கேஷனு. ஸோ இப்போ அங்கே தான் கிளம்ப போகிறோம். சிக்கி ரெடி தானே? Shall we go?
Go
Go. So அப்படியே போயிட்டு எங்கே போகிறோம்? ஹோப்ஃபுல்லி ஹோட்டல் தான் இருக்குன்றது எனக்கு தெரியுது. ஆனால் அதுக்கப்புறம் அங்கே என்ன இருக்குன்றது எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. So will see how it is going to be. 10th year வேறு. ஆக்சுவலாக இவங்க தான் வந்து சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நேற்று நைட்டு கேக் வெட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்னதுப்பா, Photo frame வந்து கொடுத்தாங்க.
photo frame.
ஸோ இந்த மாதிரி இவங்க தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்களே தவிர நான் ஒன்றுமே இப்போ வரைக்கும் பண்ணலை.
நான் போட்டிருக்க இயரிங் சார் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
அது வந்து இன்னைக்கு திடீர்னு வாங்கி கொடுத்தேன். ஆமாம்,
ஸோ அவங்களும் தான் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க.
பட் ஆக்சுவலாக அவங்க தான் வந்து வேற லெவலில் சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது மட்டும் தெரியுது. சரி, ஓகே, பார்க்கலாம். ஏன்னா வித்தவுட்டு எப்படி சொல்கிறது, எனக்கு எதுவுமே தெரியாது. ஹோட்டல் புக் பண்ணியிருக்காங்க, ஏதோ டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதை பற்றி பெருசாக ஐடியா இல்லை. சரி, ஓகே, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ will meet, போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
Okay
Okay
okay done. Chikki say okay done.
Okay, first சொன்ன லொக்கேஷனுக்கு வந்தாச்சு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது.
ஆமா,
ரீச்சிங் டைம் இன்னும் 25 மினிட்ஸ்னு இருக்குது. நம்ம ஆளு வேற லெவல் வைப்பில் இருக்காரு. வைப்பில் இல்லை, டென்ஷனில் இருக்க. பாட்டு தான் ப்ளே பண்ண ப்ளே பண்ண ப்ளே பண்ண.
அவருக்கு பாட்டு வைக்கணுமா?
அவருக்கு வந்து பாட்டு வேணும். சிக்கிட்டி வைப், மோனிகா சாங் இப்போ.
மோனிகா மோனிகா
ஸோ வந்து பாட்டில் பயங்கர தீவிரமாக ஆக்சுவலாக வந்து அவர் பாட்டு ரொம்ப ரசித்து பயங்கரமாக கேட்பார். நல்லா லைக் எஸ்பெஷலி ட்ராவல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பாட்டு தான் அவர் ஃபுல்லாக.
அங்க அங்க பாரு. அப்போ
ஸோ பாட்டு கேட்டுகிட்டே இருப்பார், தூங்கவே மாட்டார். அவங்க அம்மா அவங்க அப்பத்தா எல்லாரும் தூங்கிடுவாங்க. நான் டிரைவிங்கில் சாங் கேட்டு போவேன், இவரும் சாங் கேட்டே வருவார். என் கூட கடைசி வரைக்கும் தூங்கவே மாட்டார். ஸோ நல்லா தான் இருந்தது. ஸோ பயங்கர டிராஃபிக், ரொம்ப டிராஃபிக். அண்ணா நகரில் இருக்கும். அண்ணா நகர் சிக்னல் சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ.
எஸ்.
ஸோ பயங்கர டிராஃபிக்கில் இருக்கும். சிக்கி சே
ஹாய். அவங்க வந்து டென்ஷனா இருக்காங்க.
ஸோ அவர் என்ன வைப்பில் இருக்காருன்னு தெரியல, கோவமாக தான் இருக்கான் அவன்.
ஆமா, அதுவும் இல்லாம ஆக்சுவலா கார்ல ப்ளே பண்ணணும்னு அவர் கேட்டாரு.
ஆமாம், சரி, ஓகே.
நான் என் போன்ல ப்ளே பண்ணிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அது ஒரு பிரச்சனை.
அதுவே அவருக்கு
சரி, okay, right, we will see again. Tata, ஹோட்டலில் பார்க்கலாம் இதோட. இன்னும் டிராஃபிக்கில் தான் மாட்டிகிட்டு இருக்கோம். நம்ம ஆள் தோசை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஹோட்டல் நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னேன். ஹோட்டலா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ எங்கே தான் போகிறோன்னு எனக்கே தெரியல.
ஆமா, ஹோட்டலா?
லொக்கேஷனில் இன்னும் 9 minutes to ரீச்னு வருது. 7:22 PM அப்படின்னு. Will see எங்கே போகிறேன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது, பார்க்கலாம்.
ஓகே,
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆல்மோஸ்ட் இல்லை, வந்தாச்சு லொக்கேஷனுக்கு. கார் பார்க் பண்ணிட்டோம். ஸோ பாப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, வீடியோஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ண வேணாம், அவங்களே ரெக்கார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா. அப்போ ஏதோ பெருசாக பிளான் பண்ணியிருக்கான்றது மட்டும் தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல. அண்ணா நகர், அந்த ஷெனாய் நகரா, ஏதோ பெரிய பார்க் ஆக்சுவலாக இங்கே இருக்கு. ஏதோ அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு முன்னாடி நிற்க சொல்லியிருக்காங்க. அவங்கள வீடியோஸ் எல்லாமே எடுப்பாங்களாம். ஸோ கொஞ்சம் எக்ஸைட்டட் தான், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மேடம் ஃபோன் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஆள் வரல, வந்தால் தான் தெரியும். சிக்கி வந்து அவ்வளோதான், என் கையில் உட்கார ஆரம்பிச்சிட்டாரு.
இறங்க மாட்டாரு.
இதுக்கப்புறம் சிக்கி இறங்கவே மாட்டார். ஆமாம் தானே Chikki? Chikki, what are you doing? See, அங்கே பாரு, அவங்களுக்கு ஒரு ஃப்ளையிங் கிஸ் கூட. Flying kiss,
Flying kiss.
flying kiss கூட. ஏ, ஸோ நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வந்து ஒரு 2 minutes இருக்கும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆமாப்பா, இதுதான் BMW car. இல்லை, ஏன் இவ்வளோ எக்ஸைட்டட் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் BMW காருக்குள்ளே உக்காடுறேன். அதனால் கொஞ்சம் ரொம்பவே எக்ஸைட்டடாக தான் இருக்கேன். உள்ளே ஃபுல்லாக பலூன் போட்டு பயங்கரமாக வச்சுருந்தாங்க. என்ன ரியாக்ட் பண்ணுறது அப்படின்னே தெரியல. ஸோ ஒரு BMWவில் ஒரு 20 minutes ride வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு டிரைவ் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. இதெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணான்னு தெரியல. ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சர்ப்ரைஸ் தான், அன்எக்ஸ்பெக்டட். இந்த மாதிரிலாம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ அமேசிங், ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ இதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட போனோம். டின்னர் வந்து எப்பவும் போல் அண்ணா நகர் சாம்கோ தான். யூஸ்வலாக ரெகுலராக அங்கே தான் போகிறது. அங்கே போனதும் ஃபுட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். நம்மால் தலைவர் ரஜினி மாதிரி ட்ரை பண்ணார். ஆல்ரெடி அது நல்லா பண்ணுவான். ஆக்சுவலாக வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் லைட்டாக சொதப்பிட்டான். அப்புறம் பேபி சீட்டரில் இவனை வச்சு கொஞ்சம் ரவுண்டு போயிட்டு இருந்தோம். எதிர் டேபிள் அப்படியே ஆப்போசிட்டில் நிறைய கேர்ள்ஸ் இருந்தாங்க, ஸ்கூல் பசங்க. எல்லாருக்கிட்டையும் hi, hello, love you, flying kiss இதெல்லாம் கொடுத்து பயங்கர அராஜகம் பண்ணியிருந்தான். ஹோட்டலில் யாரையுமே விடலை, எல்லாரையும் பார்த்து ஹாய் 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 தான். அதுக்கப்புறம் எஸ், கார் உள்ளே போனதும் ஃபுல்லாக பலூன்ஸ் வச்சுருந்தாங்க. கார் உள்ளே ஏறி உக்காந்தேன். இப்போ பிஎம்டபிள்யூவில் அப்போ தான் முத முறையாக உள்ளே உக்காந்துருக்கு. வெளியில தான் பார்த்துருக்கு. உள்ளே உக்காந்தோம். உள்ளே உக்காந்து ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ரைடு. நான் ஓட்டுனா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் நான் ஓட்டல, அங்கே இருந்த டிரைவர்ஸ் தான் ஓட்டினாங்க. ஸோ ஒரு 20 மினிட்ஸ் ரைடு போனோம். ரைடு போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு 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 ஹோட்டல் மாதிரி ஒரு ரூமு, இந்த ரூம் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த டெக்கரேஷனில் நிறைய பலூன்ஸு, ஃபோட்டோஸு, கேக் கட்டிங்கு எல்லாமே செம்ம என்ட்ரிலாம் வேறு லெவலில் இருந்தது. ஸோ எங்களை welcome பண்ணுறதுக்கு ஒரு 3 பேர் இருந்தாங்க. உள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. Was nice. 10th year இது ஆக்சுவலி ஆனிவர்சரி. ஆனிவர்சரி இந்த சென்ஸ் நாங்கள் மீட் பண்ணி 10 இயர்ஸ் ஆகுது. ஸோ அதுக்கான சர்ப்ரைஸ் ஆக்சுவலாக யூஸ்வலாக நான் தான் பண்ணணும். ஆனால் எல்லாமே அவங்க தான் எனக்கு பண்ணாங்க. இருங்க, சிக்னல் போட்டாங்க. ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க எல்லாரும் உள்ளே போயிருக்காங்க. நான் இப்போ தான் கார் பார்க் பண்ணேன். சீரியஸாக சொல்லணும் அப்படின்னா எல்லாமே வேற லெவல் சர்ப்ரைசிங் தான். ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன் அப்படின்னா டின்னர் எதனா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த BMW car வந்தது, எங்களை பிக்கப் பண்ணது, அதெல்லாம் வேறு ஃபீலு. அதுக்கப்புறம் அந்த கார் மேலே நின்று நான் கொஞ்சம் நின்றுட்டு இருந்தேன். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. வீடியோவில் பார்த்தா தெரியுது வயசாயிடுச்சு போல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு ரூம் மாதிரி ஒன்று கூப்பிட்டு போனாங்க. ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க, welcome பண்ணியிருந்தாங்க, கேக் கட்டிங். அதுக்கப்புறம் பாப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வீடியோஸ் கொலாஜ் பண்ணியிருந்தாங்க. Which மீன் எல்லா பிக்சர்ஸ் தான். ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா ஃபோட்டோஸும் அப்படியே போட்டிருந்தாங்க, ஒரு 10 இயர்ஸ் பிக்சர்ஸ். ஸோ அது கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கேக்கு, பெப்சி கோக்கில் கொண்டு வந்தாங்க. அது we don't usually, அதனால் அதை அப்படியே குடிக்கல, அப்படியே வச்சாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கவே ஃபுட்டு ஆர்டர் பண்ண சொல்லி கேட்டாங்க. பட் ஆனால் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பியாச்சு. அண்ணா நகர் சாம்கோ யூஸ்வலி அங்கே தான் நம்ம சாப்பிட்றது. ஸோ அங்கே வந்து we had யூஸ்வலாக எப்படி எக் ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் வந்து சிக்கன்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பு வந்து மட்டன் பிரியாணியும் மட்டன் சுக்கா சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் போச்சு. டே வாஸ் ஸோ நைஸ். எல்லாமே சர்ப்ரைசிங் தான், கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடு தான். ஆக்சுவலாக அந்த கார் சீரியஸாக நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. BMW was so sweet. அதுக்கப்புறம் அந்த ரூமில் அப்புறம் பாப்புக்கு நான் அந்த ஆஃப்டர்நூனே வந்து பார்த்தோன்னா இயரிங் கொடுத்துருந்தேன். இருக்கிற நிலமையில கோல்டெல்லாம் வாங்குறது தான் இல்லை, சில்வரில் தான் கொடுத்தோம். அடுத்து பிரேஸ்லெட் ஆக்சுவலாக பேசியிருந்தோன்றது எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அவங்க தான் சொன்னாங்க நம்ம பேசியிருந்தோம் ஆல்ரெடி பிரேஸ்லெட்டு அப்படின்னு. எனக்கு சீரியஸாக ஞாபகமே இல்லை. ஸோ பிரேஸ்லெட்டு வாங்கினேன். ஸோ அது ஒன்று அவங்க சர்ப்ரைஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, அவங்க தான் எல்லா சர்ப்ரைஸும் பண்ணது. நம்ம பெருசாக பண்ணோமான்றது எனக்கு சீரியஸாக தெரியல. பட் ஓகே, வாஸ் நைஸ். கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இயரிங்கு ப்ளஸ் பிரேஸ்லெட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆமாம், பிரேஸ்லெட்டு ரொம்ப பிடிச்சிருக்கான், டிசைன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, வாஸ் நைஸ் தான். அதெல்லாம் முடிஞ்சது, எல்லோரும் உள்ளே போயிட்டாங்க. இப்போ நானும் வண்டியை பார்க் பண்ணிட்டேன், நானும் உள்ளே போகிறேன். ஸோ இதுதான் இன்றைக்கான videos. Thank you so much watch பண்ணதுக்கு. பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, Tata.